நிறம், மனம், சுவை இது நம்ம குடிக்கிற காஃபில மட்டும் இல்லைங்க, நம்ம சாப்பிடக்கூடிய இந்த காஃபி மைசூர் பாக்லையும் கண்டிப்பா கிடைக்கும். coffee mysore pak காஃபி லவர்ஸ்க்கான ஒரு ஸ்பெஷலான sweet recipe இது. வகை வகையா வித்தியாசமா செஞ்சு சாப்பிட்றோம். அதே மாதிரி இந்த ஸ்வீட்டையுமே கொஞ்சம் வித்தியாசமான ஃபிளேவர்ல செஞ்சு சாப்பிடுவோமே. நாவல வச்சோடனேயே கரைஞ்சு உள்ள போயிடும். அந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்டா இருக்கும், ரொம்பவே டேஸ்டா இருக்கும். காஃபி பிரியர்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ இது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Hi viewers, welcome to super kitchen. First இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்துல 100 கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ நீங்க எந்த கப்பால கடலை மாவை அளக்குறீங்களோ அதே கப்பால 2 கப் அளவுக்கு ஃபிளேவர் இல்லாத ஆயிலா சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்திருக்கேன். கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்க்கறத தவிர்த்துருங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாம இந்த மாதிரி விஸ்க வச்சுட்டோ இல்ல கரண்டியை வச்சுட்டோ நல்லா இது போல ப்ரெஷர் கொடுத்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க கடலை மாவை வறுக்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியமே கிடையாது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாலே போதும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா ஒரு சின்ன கப்ல 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்திருக்கேன். நீங்க எந்த பிராண்ட் காஃபி பவுடர் யூஸ் பண்றதா இருந்தாலும் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். நான் நெஸ்கஃபே சன்ரைஸ் தான் இதுல யூஸ் பண்ணிருக்கேன். இந்த காஃபி பவுடர்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிகமாக காஃபி பவுடர் சேர்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்வீட்ல ஒரு கசந்த தன்மை வந்துடும். ஸோ நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்ல மட்டுமே 100 கிராம் கடலை மாவுக்கு 1.5 டீஸ்பூன் மட்டுமே காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண இந்த காஃபி பவுடரை நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம்ல கடலை மாவும் எண்ணெயும், அதுல சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு நிமிஷத்துல இருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி காஃபி பவுடரை இந்த கடலை மாவு கலவையில நல்லா சேர்ந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மிக்சர் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா நம்ம ஸ்வீட்டை எந்த ட்ரேல சேர்க்க போறோமோ அந்த ட்ரேல கொஞ்சமா நெய்யோ அப்படி இல்லட்டா ஆயிலோ சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது போல டின்னு உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க சாப்பிட யூஸ் பண்ணுவீங்கல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட், அதுல கூட நெய்யோ ஆயிலோ தடவிட்டு ரெடியா ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா அடுப்புல ஒரு அடிகனமான கடாயில நீங்க எந்த கப்பால கடலை மாவை மெஷர் பண்ணி எடுக்கிறீங்களோ அதே கப்பால 3 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பால 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இப்ப கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதை இப்ப நல்லா கலந்து விடலாம். இந்த ஸ்வீட்டுக்கு சர்க்கரைய பாகுபதம் எடுக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. ஒத்த கம்பி பதமும் வேணா, ரெட்டை கம்பி பதமும் வேணா. சர்க்கரை நல்லா தண்ணியில கரைஞ்சிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி சர்க்கரையும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகி இது போல நல்ல தளதளன்னு கொதிச்சு வந்தாலே போதும். இந்த ஸ்டேஜ்ல கேஸ் ஃபிளேமை லோல மாத்திட்டு நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த இந்த கடலை மாவு எண்ணெய் கலவைய ஒரு முறை ஒரு ஸ்பூனால நல்ல ஈவனா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு கையால இந்த மாவை சேர்த்துக்கிட்டே இன்னொரு கையால கரண்டி வச்சு நல்லா சரசரன்னு கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. மாவு எல்லாத்தையும் முழுசா சேர்த்து முடிச்சதுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை ஃபுல் ஃபிளேம்ல மாத்திடுங்க. இப்போ கைவிடாம கலந்து விடுங்க. ஒரு நிமிஷத்துல இருந்து 2 நிமிஷம் வரைக்கும் கைவிடாம கலந்து விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொங்கி நொர கட்டி வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்துல நம்ம இதுல ஆல்ரெடி 2 கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்திருக்கோம் இல்லையா?
இப்போ எக்ஸ்ட்ராவா அதே கப்பால 1 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்க போறோம். இந்த 1 கப் நெய்யையும் அப்படியே ஒரே முறையா சேர்க்காம இந்த 1 கப் நெய்யை 4 பேட்சா பிரிச்சு பிரிச்சு 4 தடவை சேர்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பேட்ச் நெய்யை சேர்த்ததுக்கு அப்புறமா கேஸோட தீய மீடியமா வச்சுட்டு அப்படியே சரசரன்னு ஒரு நிமிஷத்துக்கு கைவிடாம கலந்து விட்டு பாருங்க. நம்ம சேர்த்திருக்க நெய் எல்லாத்தையுமே ஒரே நிமிஷத்துல கலந்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாவை அப்படியே கம்ப்ளீட்டா அப்சர்வ் பண்ணி முடிச்சிரும். அதுக்கப்புறமா செகண்ட் பேட்ச் நெய்யை சேருங்க. அதே மாதிரி தான் மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாவை நல்லா கைவிடாம சரசரன்னு கலந்து விடுங்க. இப்ப பாருங்க, மறுபடியும் நம்ம சேர்த்திருந்த நெய் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா இந்த மாவை அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ தேர்ட் பேட்ச் நெய்யை சேர்த்துட்டு இந்த நெய்யை அப்சர்வ் பண்ற வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. இப்ப 3 பேட்ச் சேர்த்து முடிச்சாச்சு. இப்ப ஃபைனலா பாக்கி மீதமா இருக்கிற எல்லா நெய்யையுமே ஃபோர்த் பேட்சா சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துல இருந்து 3 நிமிஷம் வரைக்கும் கைவிடாம கலந்து விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மாவு அடுத்த ஸ்டேஜுக்கு டக்குன்னு ஒரு கட்டி தன்மை கொடுத்துட்டு மாவு இன்னுமே கொஞ்சம் திக்னஸ் கூடிட்டு இந்த மாதிரியான ஒரு டைட்டான கன்சிஸ்டன்சிக்கு மாறி வரும். இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மாவு மேல இது போல வெள்ளை பூத்த மாதிரி அப்படியே பொங்கி பொங்கி வர ஆரம்பிக்கும். மாவு வந்து அப்படியே சொயட்டி கரண்டியால மொண்டு விட்டோம்னா மாவு அப்படியே மடிப்பு மடிப்பா ரிப்பன் மடிப்பு போல வந்து விழணும். இதுதான் Mysore Pak கலவையோட சரியான பதம். இந்த பதத்தையும் தாண்டி நீங்க மாவை கலந்து விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா Mysore Pak அதுக்கப்புறம் ரொம்பவே ஹார்ட் ஆயிடும். சோ இந்த பதம் வந்த உடனேயே கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி ரெடியா வச்சிருந்தோம்ல டின்னு, அதுல சூடா இருக்கிற அந்த மாவு முழுசையுமே சேர்த்துடலாம். சூடான மாவை டின்ல சேர்த்ததுக்கு அப்புறமா மாவு நல்லா இந்த சூட்லயே பொங்கி மேல எலும்பி வர ஆரம்பிக்குது. சோ அதனால ஒரு துணியை வச்சுட்டு சூடா இருக்கிற அந்த டின்னை கையால தூக்காம இந்த துணியை பிடிச்சு தூக்கி நல்லா ஃபோர்ஸா இது மாதிரி டேப் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரியான ஒரு டூல், அதாவது ஏதாவது ஒரு ஷார்ப்பான டூலோ அப்படி இல்லாட்டா நைஃபை வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி குத்தி விடுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால ஸ்வீட்ல கொஞ்சம் கூட ஹோல்ஸே இல்லாம ஸ்வீட்டோட டெக்ஸ்சர் பாக்குறதுக்கு மணல் மணலா வாயில போட்டோன்னே கரைஞ்சு போயிடுற மாதிரி நல்லாவே நைஸா இருக்கும். இந்த ப்ராசஸ் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இது மேல 1 டீஸ்பூன் அளவுக்கு மெல்டடு நெய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஈவனா ஒரு ஸ்பூனால சமன்படுத்திக்கோங்க. இந்த சமயத்துல டின்ல இருக்கிற Mysore Pak கலவை ரொம்பவே சூடா இருக்கும். சோ இது கம்ப்ளீட்டா ஆறிட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறமா ஸ்வீட்டை டிமோல்டு பண்ணிக்கலாம். டிமோல்டு பண்ணும்போது டின்னோட பேக் சைட்ல இந்த மாதிரி டேப் பண்ணி விடுங்க. டேப் பண்ணும்போது ஜென்டலா டேப் பண்ணி விட்டாலே போதும், டின்ல இருக்கிற sweet அழகா வெளியில ரிமூவ் ஆகி வந்துடும். நம்ம எடுத்திருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸோட மெஷர்மெண்ட்டுக்கு 3/4 கிலோ அளவுக்கு coffee mysore pak நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இனி இதை நம்ம விருப்பப்பட்ட ஷேப்ஸ்ல கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும் போது ஸ்வீட்ல கத்தி எந்த அளவுக்கு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தா உள்ள இறங்குது பாருங்க. இந்த மாதிரியான டெக்ஸ்சர்ல இருந்தா மட்டும் தான் sweet சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். நான் இந்த மாதிரியான சின்ன சின்ன கியூப்ஸ் ஷேப்ல கட் பண்ணிருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப்ஸ் விருப்பமோ அதை நீங்க தாராளமா கட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட்டை ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியிலே வச்சு ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், கெட்டே போகாது. ஓகே, இதே மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த காஃபி மைசூர் பாக்கை உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.